நீங்கள் அடிக்கடி தனியாக ஜெபிக்கும்போது அந்த ஜெப நேரம் புத்துயிர் பெறுகிற நேரமாக இருக்கும், ஆற்றல் பெறுகிற நேரமாக இருக்கும், வலிமை அடைகிற நேரமாக இருக்கும், எழுச்சி ஊட்டுகிற நேரமாக இருக்கும். மாறாத நிலைப்பாட்டோடு நீங்கள் தொடர்ந்து ஜெபிக்கும்போது இத்தகைய காரியங்களை உங்கள் அனுதின வாழ்விலே அனுபவிப்பீர்கள். மேலும் உங்கள் தனி ஜெப நேரம் தூய ஆவியார் உங்களில் செயல்பட சுதந்திரம் அளிக்கும். அப்போது வாழ்வில் வருகிற பணிச்சுமை அல்லது கடின வேலையிலும் நீங்கள் கவலைப்படாமல் இருப்பதை பார்ப்பீர்கள். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரத்தில் ஏழாவது இறை திருவசனம். எத்தகைய பிரச்சனையையும் உங்களை அழுத்தாமல் இளைப்பாறுதலை உணர்வீர்கள். மத்தேயு எழுதிய நற்செய்தி பதினொன்றாவது அதிகாரத்தில் இறை திருவசனம் இருபத்தெட்டு முதல் முப்பது வரை. வாழும் கடவுள் உங்கள் வாழ்விலே செயல்படுவதை பார்ப்பீர்கள். உங்கள் தனி ஜப வேளையில் நீங்கள் வெளிப்படையாக உணர்கிற தூய ஆவியாரின் பிரசன்னத்தை உங்கள் ஜப நேரம் தவிர பிற நேரங்களிலும் உணர்வீர்கள். நீங்கள் நடக்கும்போது அவரின் இருத்தலை உணர்வீர்கள். அதனால் நீங்கள் செல்ல வேண்டிய சரியான திசையில் பயணிப்பீர்கள். அங்கேயும் அவரின் பிரசன்னத்தை காண்பீர்கள். நீங்கள் தூய ஆவியாரின் உண்மையான பிரசன்னத்தை உணரும்போது ஒரு புது நம்பிக்கை உங்களில் பிறக்கும். ஒரு புது ஆற்றல் உங்களில் பிறக்கும். வாழும் கடவுளின் தூய ஆவியாரே உங்களை வழிநடத்துவதை காண்பீர்கள். அவர் உங்களை வழிநடத்துவார், பலப்படுத்துவார், ஆற்றல் படுத்துவார், ஆறுதல் படுத்துவார், பாதுகாப்பார், கட்டுப்படுத்துவார். நீங்கள் பேசும் வார்த்தைகளை, தீர்மானங்களை தூய ஆவியார் தேர்ந்தெடுப்பார். அவருடைய வெண் மென்மையான பிரசன்னத்தை தெளிவாக கண்கூடாய் அறிவீர்கள். நீங்கள் தூய ஆவியாரின் பிரசன்னத்தை பற்றி மேலும் அறிந்து கொள்ள இந்த புத்தகத்தின் ஆசிரியர் எழுதிய தூய ஆவி அவருடைய பிரசன்னத்தின் உண்மை என்ற புத்தகத்தை படியுங்கள். தொடர்வோமா நண்பர்களே?